பெண்ணே, நாம் இத்தனை நாள் அரச மரத்தின் கீழே பட்டினி கிடந்தோமே, இந்த கிழவனும் கிழவியும் ஒரு நாள் பட்டினி இருக்கக்கூடாதா என்று நம் மகன் கருதுகிறான். இன்று நாம் உபவாசம் இருப்போம். இந்த இலை அன்னத்தையும் நடு இலையில் படைத்து விடுவோம் என்றார். அதுதான் நல்லது என்று அவள் கூறினாள். மற்ற இலையின் அன்னத்தையும் நடு இலையில் கொட்டி விட்டார். மூத்த பிள்ளையாரோ, முக்கால் படி சோறு படைத்திருக்கிறேன், நீ அடம் பிடிக்காதே, அமுது செய்து எங்களுக்கு அருள் செய் என்று பலமுறை வேண்டினார். பிள்ளையார் சாப்பிடவில்லை. பெண்ணே, இன்னும் உள்ளே சோறு இருக்கிறதா என்று மகன் சந்தேகப்படுகிறான். சோற்றுப்பானையை கொண்டு வந்து மகனிடம் காட்டு என்றார். அந்த உத்தமி சோற்றுப்பானையை கொண்டு வந்து மகனிடம் காட்டினார். பிள்ளையாரப்பா, பானையை பாரப்பா, உன் பாத சாட்சியாக ஓர் பருக்கையும் கிடையாது. இந்த ஏழைகளின் அலட்சியம் செய்யாதே, நாங்கள் உன் அடிமைகள், அமுது செய்தருள் என்று இன்னுரை கூறி வேண்டினார். பிள்ளையார் அமுது செய்தாரில்லை. அந்தணருக்கு சீற்றம் பொங்கி எழுந்தது. பெண்ணே, மாலை மணி 6 ஆச்சு, இன்னும் என்ன ஆராய்ச்சி? உலக்கையை கொண்டு வா, இவன் தொப்பை கிழிய இடிக்கிறேன் என்றார். அவள் உலக்கையை கொண்டு வந்து கொடுத்தாள். தன் மீது நம்பிக்கை வைத்த அந்தணருக்கிணங்கி ஆனை முகத்து அண்ணலார் இலையில் தும்பிக்கையை வைத்தார். அன்னம் மறைந்து விட்டது. பிள்ளையார் அமுது செய்தார் என்ற ஆனந்தத்தில் அந்த சபதிகள் நிதி பெற்றாற்போல் துதி செய்து மகிழ்ந்தார்கள். அவர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. பிள்ளையாரை வணங்கிவிட்டு ஒரு புறம் படுத்தார்கள். ஐயருக்கு பசியின் கொடுமையால் உறக்கம் வரவில்லை. பெண்ணே, பிள்ளையார் வேண்டாம் என்று சொன்னேனே, கேட்டாயா? பிள்ளையாருக்கு முக்கால் படி சோறு தின்கிறார். உனக்கு அரைக்கால் படி, எனக்கு அரைக்கால் படி, ஆக தினம் ஒரு படி அரிசிக்கு நான் எங்கே போவேன் என்று கூறி வருந்தினார். அவள், நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? கருணைக்கடலாகிய கணபதி நம்மை காப்பாற்றுவார் என்று ஆறுதல் கூறினாள். இருவரும் விநாயகருடைய திருவடியை சிந்தித்து கொண்டே உறங்கிவிட்டனர். கணேச பெருமான் குசேல முனிவர் கொடுத்த ஒரு பிடி அவலுக்கு கண்ணபிரான் அஷ்டலட்சுமியையும் அள்ளி கொடுத்தாரே, முக்கால் படி சோறு கொடுத்த முதிய அந்தணனுக்கு நாம் அருள் புரிய வேண்டும் என்று திருவுளம் பற்றினார். அந்த குடிசை ஏழடுக்கு மாளிகையாக மாறியது. அம்மாளிகையில் அரிசி மூட்டைகளும் பருப்பு மூட்டைகளும் பாத்திரங்களும் பண்டங்களும் பட்டாடைகளும் நிறைந்து காட்சியளித்தன. அதிகாலையில் அந்தணர் எழுந்தார். மனைவி 3000 ரூபாய் பெருமதிப்பான உயர்ந்த பட்டாடையுடனும் வைர அணிகலன்களுடனும் காட்சி அளிக்க கண்டார். அதிசயம் கொண்டார். சிறிது நேரம் கண்களையே நம்பாமல் விழித்தார். அப்பனுடைய அருளை நினைத்து உருகினார். மாதரசே, மகா கணபதியின் கருணை இருந்தவாறே என்னே குசேலனாக இருந்த என்னை குபேரனாக செய்துவிட்டார் என்று கூறி கூத்தாடினார். அந்த அம்மையார், பிள்ளையார் இத்தனை செல்வத்தையும் நமக்கு தந்தார். ஆனால் பிள்ளையாரை தந்தவர் குருநாதர்தாமே, அவரை அழைத்து வந்து காணிக்கை கொடுங்கள் என்று சொன்னாள். வேதியர் திருமடத்தை நாடி ஓடினார். அங்கிருந்த மடத்து அன்பர்கள் பிள்ளையாரை வைத்து பூஜை செய்வது போல் நடித்து கொண்டிருந்தார்கள். அந்தணர் யதீந்திரர் முன் சென்று, குருவே, பிள்ளையாருக்கு முன் வாழைப்பழத்தை வைத்திருக்கிறீரே, அதை உரித்து பிள்ளையாருக்கு ஊட்டும், பிள்ளையார் உண்டு உவக்கட்டும் என்றார். குருநாதர் அவர் விழுங்கி விடுவது போல் பார்த்து, ஏனப்பா, பிள்ளையார் வாழைப்பழத்தை உண்ணுவாரா என்று கேட்டார். அந்தணர், குருவே, நீர் தந்த எங்கள் வீட்டு பிள்ளையார் முக்கால் படி அரிசி சோற்று தின்கிறார். வறுமையாகிய சிறுமையில் வாடிக்கிடந்த என்னை கோடீஸ்வரனாக செய்துவிட்டார். என்னுடைய மாளிகைக்கு வாருங்கள், காணிக்கை தருகிறேன் என்று கூறி குருநாதரை தம் இல்லத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு விநாயகர் உலாவிக் கொண்டிருப்பதை குருநாதர் கண்டு வியந்தார். மகா கணபதி, 50 ஆண்டுகளாக வழிபாடு செய்கிறேன். என் கனவிலும் காட்சி தந்தீரில்லை. இங்கு உலாவுகின்றீரே என்று கேட்டார். கணேச பெருமான், அன்பனே, இந்த அந்தணன் உள்ளம் உருகி ஆனந்த வெள்ளம் பெருகி நேற்று செய்த ஒரு நாள் பூஜைக்கு உன்னுடைய 50 வருட பூஜை இணையாகாது என்று கூறி அருளினார். அந்தணர் குருநாதருக்கு தங்க கட்டிகளை வெள்ளித்தட்டில் வைத்து அளித்தார். விநாயகரை வழிபட்டு வீடு பேறு பெற்றார்.